ஒரு ஊர் இருக்குன்னு சொன்னா உதாரணத்துக்கு செந்துறை கிராமம், களத்துப்பட்டி, கோவில்பட்டி. கடந்த ஒரு வாரமா பார்த்திருப்பீங்க பத்திரிக்கை, டிவில எல்லாத்துலயும் பெரிய கலவரம். யாரு? ரெண்டு ஜாதி வேற வேற ஜாதிக்காரங்களா? ஒரே ஆளுதான். கோவில்பட்டில இருக்கிற முத்தரையர், களத்துப்பட்டில இருக்கிறது முத்தரையர். அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்க யார் காரணம்னு பார்த்தா அதிமுக. வெளிப்படையாவே நேரடியா நாங்க பார்த்தோம். மாவட்ட செயலாளர், நாங்க மாவட்ட இணை செயலாளர் எல்லாரும் ஒரு நிகழ்வுக்கு சாணார்பட்டிக்கு போயிட்டு அந்த இடத்துக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு போறோம். ஏன்னா தலைமைக்கு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அண்ணன் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அண்ணனுக்கு பேசுறப்ப இந்த மாதிரி ரெண்டு சமூகம் உங்க சமூகம் தான், நீங்க போய் பேசுனீங்கன்னா கொஞ்சம் சரியாகும், உங்களோட நிர்வாகிகளை பேச சொல்லுங்கன்னு சொல்லி மாவட்ட எஸ்பி தலைவர் இடத்துல சொல்றாப்புல. அப்ப உடனடியா அண்ணன் என்னோட தகவல் சொன்னதுக்கப்புறம் நாங்களும் எஸ்பி கிட்ட பேசுறோம். சார், இது நிறைவு கண்டு, அதாவது முடிவுக்கு வர்ற சூழ்நிலை இல்ல, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற சூழலுக்கு வந்துருச்சு, இப்போதைக்கு போச பேசினா சரியா இருக்காது அப்படின்னு சொல்றோம். அப்ப இல்ல நீங்க ஒரு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நாங்க இங்க ஒரு ஏழு மணி வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கு போய் பேசிட்டு ஏழு மணிக்கு மேல அங்க இருந்து அங்க கிளம்புறோம். ஏழரை கரெக்டா அந்த இடத்துக்கு போறோம். சல்ல நல்ல பனி, கோயில்பட்டில உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசுறோம். கோவில்பட்டிக்காரங்கிட்ட ஒன்றரை மணி நேரமா பேசுறோம். என்ன நிகழ்வு, என்னென்ன நடந்துச்சு, ஏன் இந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறோம். அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்ட விஷயத்த ஃபுல்லா அதே இது களத்துப்பட்டியில போய் பேசுறோம். என்ன நிகழ்வு, ஏன் ரெண்டு சமூகம் ஒரே சமூகம் ஏன் அடிச்சுட்டு கிடக்குறீங்க, ஏன் திருவிழால இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். இதுலலாம் ஒரு ஹைலைட்டான ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இது யாருமே எதிர்பார்த்துக்க, நாங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். சினிமால ஒரு ட்விஸ்ட் கொடுப்பான் பாருங்க அந்த கிளைமேக்ஸ்ல, அது மாதிரி ரெண்டு ஊர்லயுமே நாங்க சந்தேகப்பட்டுக்கிட்டு போற நபர் வந்து கோயில்பட்டிக்கு போறோம். அங்க வந்து எம்ஆர்னு சொல்லி அதிமுக இருப்பாப்ல, எம்ஆர்னு சொல்லி செந்துறையில அவரோட கம்யூனிஸ்ட் ஒருத்தர் இருப்பான் ஸ்டாலின் சொல்லி, அவரை சுத்தி நம்ம ஆள் பூரா உட்கார்ந்துருக்கான் கோயில்பட்டியில. அவர் நடுவுல ரெண்டு பேரும் சேர போட்டு உட்கார்ந்துருக்காங்க. இந்த கௌரவம் பேசுறாங்க ஒரு கோயில்பட்டிக்காரங்க, நான் அவனை விட நான் பெரிய ஆளுன்னு சொல்லி அவன் அவனுக்கு கீழே செட்டியார் கீழே இப்படி கையை கட்டி உட்கார்ந்துருக்கான். நம்மாளு சுத்தி வர கீழே உட்காந்துருக்கா, அவங்க மேல ஒரு ரெண்டு பேரும் மட்டும் சேர போட்டு உட்காந்துருக்காங்க. அடுத்த ஆள்கிட்ட கையை கட்டி நிற்பாங்க, நம்ம ஆள்கிட்ட வீம்பு பிடிக்கிறது. இது எப்படிப்பட்ட விஷயம்? அந்த இடத்துல அவன்கிட்ட சொல்லிட்டே வந்தோம், மூஞ்சி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு தான் அடுத்த ஊருக்கு பேச போனோம். அங்க போனா அங்கே ஒரு ஏடிஎம்கே காரரு, யாரு? செந்திர பஞ்சாயத்து தலைவர் சபரிமுத்து, அவர் உட்கார்ந்துருக்காரு. அவரை சுத்தி நம்ம ஆளுலாம் கீழே கையை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவர் ஒரு ஆள் பண்ண அந்த ஊர்ல பூசாரின்னு சொல்லி பேசுறவர் சொன்னாரு, நாங்க கௌரவத்துக்காண்டி என்ன வேணாலும் பத்து பேர் தலை தரையில விழுந்தாலும் பரவாயில்ல, நாங்க அவங்கள ஒரு கை பார்க்காம விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாப்புல. ஆனா அவர் பக்கத்துல கீழே கையை கட்டி உட்கார்ந்துருக்காப்புல ஊர் கோயில் பூசாரி, அவன் சேர்ல உட்கார்ந்துருக்கான். ஏங்க வாங்க தனியா வாங்க பேசுறேன்னு சொன்னா அவனும் பின்னாடியே வர்றான், அந்த தலைவரும் பின்னாடியே வர்றான். அவனை பிரிச்சு கொண்டு அவனை பிரிச்சு கொண்டு தனியா பேசுறதுக்கு நாங்க பட்ட பாடு. அங்க போய் பேசுனா ஒன்னும் அடையல.
ரெண்டு பக்கட்டும் அவ்வளவு டைட் பண்ணி வச்சிருக்க காரணம், அரசியல்ல பிரித்தாளும் சூழ்ச்சின்னு ஒண்ணு பண்ணுவாங்க. நல்லா தெரியுங்க. எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, நம்ம ஏரியால இப்படி பல நடக்குது, பிரித்தாளும் சூழ்ச்சி. இதன் மூலமா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஊர்ல இருக்க ரெண்டா கத்தரிச்சு விட்டு ஒரு டீம் திமுகவுக்கும் ஒரு டீம் அதிமுகவுக்கும் போட வைப்பாங்க. ஆனா இங்க இருக்க அதிமுக டீம் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா ரெண்டு பக்கத்துமே அதிமுக காரனை வச்சுதான் சண்டை போட வைக்கிறான்.